Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருள்வாக்கில் நாம் செய்ய வேண்டிய பிராயச்சித்தங்களை தவறாது செய்ய வேண்டும் என்று பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். அனைத்து ஜீவராசிகளையும் உத்தேசித்து நம் முன்னோர்கள் வைஸ்வதேவம் தெய்வத்தை உத்தேசித்த பூஜை, அதிதிகளை உத்தேசித்து அன்னமிடுதல் ஆகியவற்றை செய்து வந்தனர். வேதங்கள் விதித்தபடி தேவதைகளை உத்தேசித்த யாகங்கள், பித்ருக்களை உத்தேசித்த தர்ப்பணம், ஸ்ரார்த்தம் இவற்றை விடாமல் செய்ய வேண்டும். நம் தேசத்தில் வேத முறைப்படி யுகாந்தரமாக இருந்து வந்தவற்றின் பெயர்களையாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றே இதை சொல்கிறேன். வைஸ்வதேவம் என்றால் நாம் நம்மை எரியாமல் செய்கிறவைகளான தோஷங்களுக்கு செய்கிற பிராயச்சித்தம்தான் வைஸ்வதேவம் என்பது. நம் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதாக பெருமையுடன் எண்ணுகிறோம். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் 5 கசாப்பு கடைகள் உள்ளன என்கிறது தர்மசாஸ்திரம். அந்த 5 என்ன? பஞ்ச சூனாக்ரு ஹஸ்தஸ்ய வர்த்தந்தே அ ஹரஹ சதா கண்டினி பேஷணி கள்ளி ஜலகும்ப உபஸ்கர. கண்டினி அரிவாள்மனை, அதில்தானே காய்கறிகளை நறுக்குகிறோம். காய்கறிகளும் உயிருள்ளவைதான். அவற்றை வதைக்குமிடம் கசாப்பு கடை. இரண்டாவது அம்மி, எந்திரம், உரல், நெல் மிஷின் முதலியவை. இவற்றில்தான் கருணையே இல்லாமல் தானியங்களை அரைக்கிறோம். பேஷணி. 3 அடுப்பு. கள்ளி, அடுப்பு நெருப்பிலே பல பூச்சிகள் விழுந்து சாகின்றன. அடுப்பு மூட்டும்போது அங்கே ஓர் எறும்பு ஊர்ந்து கொண்டிருக்கும். நெருப்பு பட்டவுடன் அது பொசுங்கி விடுகிறது. நான்காவது ஜலகும்பம், தண்ணீர் பாத்திரம். தண்ணீர் குடத்தை வைக்கிறோம். அப்போது கீழே எறும்போ வேறு பூச்சியோ இருந்தால் நசுங்கி போகிறது. வெயில் காலத்தில் குடம் முதலிய பாத்திரங்களில் ஈரம் இருப்பதால் அதை மொய்த்து கொள்கின்றன. அதையும் கொள்கிறோம். ஐந்தாவதாக உபஸ்கரம், துடைப்பை கட்டை. பெருக்கும்போது எத்தனை ஜீவராசிகளை நாம் வதைக்கிறோம். இப்படி 5 கசாப்பு மிஷின்கள் நம் வீடுகளில் இருக்கின்றன. ஆடுகள், கோழிகள் போன்றவைகளைப் போலவே தாவரங்களான காய்கறி தானியங்களுக்கும் உயிர் இருக்கிறதல்லவா என்ற கேள்வி எழுகின்றது. ஹிம்சை அம்சத்தில் வித்தியாசம் இருக்கிறது. தாவரங்களுக்கு உயிரும் உணர்ச்சியும் இருப்பது உண்மைதானென்றாலும் மனிதர், மிருகங்கள், பறவைகளுக்கும் உள்ள அளவுக்கு டிகிரி அவற்றுக்கு வலி என்ற உணர்ச்சி கிடையாது.
இதை சயின்ஸ் படி அளவு எடுத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அநேகமாக கீரை மாதிரி சிலவற்றைத்தான் வேரோடு எடுக்கிறோம். மற்ற செடிகளின் உயிரை வதைக்காமல் காய்கறிகளை மட்டும் பறித்து கொள்கிறோம். இது நகத்தை வெட்டுவது போல்தான். கனிந்து தாமே விழும் பழங்களை உண்பதால் தாவரத்திற்கு துன்பம் இல்லை. பயிர்கள் நன்றாக முற்றி சாய்ந்த பிறகுதான் அவற்றிலிருந்து தானியங்களை எடுத்துக்கொள்கிறோம். நாம் அறுவடை செய்யாவிட்டால் கூட அந்த பயிர்களே கொஞ்ச நாளில் தாங்களே தலை சாய்ந்து விடப்போகிறவைதான். வேறு வழியின்றி நம்மை மீறி செய்கின்ற செயல்களாக இவைகள் இருக்கின்றன. இவைகளுக்கு பிராயச்சித்தமாக அரிசி மாவு கோலம் எறும்புகளுக்கும், காக்கைக்கு அன்னமிடல், பசு மாடுகளுக்கு தண்ணீர் கழுநீர் கொடுத்தல், பயிர்கள் வாடாமல் பாதுகாத்தல், மரம் வளர்த்தல் ஆகியன செய்யலாம். நாம் நம்மால் முடிந்தவைகளையாவது தவறாமல் பண்ண வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.